நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒரு பக்கம் மாசா கிளாஸாக வேலை செஞ்சுருக்கும் போது நம்ம கார்த்தி ஒரு பக்கம் அவர் வழி தனியே வழின்னு சொல்லிட்டு சரக்கு அடிச்சுன்னு ஒரு பக்கம் சரக்கு அடிக்ட் ஆகிட்டாரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மனுஷன் நல்லவர் தாங்க. அந்த பழக்கம் அவருக்கு சுத்தமாக இல்லை, அந்த வீட்டில் யாருக்குமே இல்லை. என்ன பண்ணுறது, இந்த அஞ்சலியோட கருமா, அஞ்சலியோட சூழ்ச்சி, அஞ்சலியோட பொய்கள், இது எல்லாமே சேர்த்து ஒரே அடியாக கார்த்திகை அப்படியே சும்மா அடித்து அடித்து அவர் நெஞ்சுக்குள்ளே அப்படியே சும்மா காயமாக ரணமாயிட்டு இருக்குங்க. அதனால் மனசு ஒரு பக்கம் சரக்கை ஊற்றி அந்த மனுஷன் ஆத்தின்னு இருக்காரு. என்னதான் சரக்கை ஊற்றினாலும் மனசு ஆறாதுங்க. நம்ம மனசுன்றது எப்படி தெரியுமா, நாம் என்ன இது ஓகே இது பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம்னாலும் அது அப்படியே அது கேட்டு பழகிட போகும். இல்லை நம்மளால் முடியாது, நம்ம இது சரக்கு அடித்தாதான் நம்ம நிலமை நல்லா இருக்கும், அப்போ தான் நமக்குள்ளே ஒரு பூஸ்ட் மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த எண்ணம் தான் எல்லாமே. நாம் என்ன திங்க் பண்ணுறோமோ அதை தான் நாம் செய்வோம். அதனால் ஃபஸ்ட்டு இந்த ட்ரிங்க்கு அது அவரைக்கொட்டை இது எதுவுமே இல்லைங்க. அந்த போதை உருவாகுது அதே நாமளே உருவாக்குறதாங்க. இது நம்ம குடித்தா நம்மளுக்கு அப்படியே போதை உருவாகும்னு சொல்லிட்டு நாமளே கற்பனை பண்ணு, யாரா அடிச்சு ஓட விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு கற்பனை உலகத்துலேருந்து உலகம் வாழ்ந்துன்னு இருக்குது. அந்த மாதிரி ஒரு கற்பனைக்குள்ளே நாமளும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். சரி, இப்படி ஒரு பக்கம் நடந்து இருக்க உடனே நம்ம கௌதம் இருந்து நான் திருத்துறேன் அவனை, நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இந்த சவாலில் நம்ம கௌதம் ஜெயிப்பாரா, ஒரு பக்கம் மாற்றி காட்டுவாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி இன்னைக்கு தான் ஏதோ குடிக்காம வெளியே போகலான்னு சொல்லிட்டு வெளியே போறாரு. அடா தக்காளி வாயா, என்னடா ஒரு மனுஷன் நிம்மதியாக வெளியே வரக்கூடாரா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எப்படியோ தப்பிச்சு வந்துட்டு, ஐயோ கார்த்தி எனக்கு வாழ்க்கையே நரக மாதிரி இருக்குது கார்த்தி, என்னை ஏற்றுக்கோ கார்த்தி, நீ இல்லாத வாழ்க்கை என்னால் வாழ முடியாது கார்த்தி, புரிஞ்சுக்கோ கார்த்தி, ப்ளீஸ் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நீரு கண்ணீர் வலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிப்பாவி, நீ திருந்தவே மாட்டேன் எந்த ஜென்மத்திலும். என்னதான் சொன்னாலும் ஏதுதான் சொன்னாலும் புரிஞ்சுக்காம மெச்சூரிட்டி இல்லாம மக்கு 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 சாம்பிராணி மாதிரி பண்ணிருக்கேன், ஏன் எதனால எப்படி எதுக்காக இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். சரி சொல்லி புரிய வச்செல்லாம் நம்ம என்னதான் சொன்னாலும் அவன் ஏத்துக்கவே மாட்டேன்றாலே, நம்ம சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் ஆகிறதுக்கு விகார மாதிரி ஒரு பக்கம் பேசின்னு இருக்கிறத தவிர ஏத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணமே வரலைங்க. இவ்வளோலாம் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், எப்படி குப்பை கொட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைக்கிடமா போயின்னு இருக்காங்க. பார்ப்போம், எல்லாமே நல்ல விஷயமா நடந்தால் நல்லது தானே. உடனே நம்ம அஞ்சலி இருந்து கம்முன்னு போயிரு, நீயா நான் கொலை காரில் இருக்க கோவத்தில் கொன்னாலும் கொன்றுவோம்னா அந்த அளவுக்கு உன் மேலே கொலை வெறியில் இருக்கிறேன், கம்முன்னு நீயா போயிட்டா உனக்கு நல்லது, தேவையில்லாமல் என்கிட்ட வாங்கி கட்டியான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே நம்ம அஞ்சலி வந்து நீலி கண்ணீர் அதாவது ட்ராமா பண்ணின்னு ஒரு பக்கம் அழுந்துட்டே போயின்னு இருக்காங்க. எத்தனை நாளைக்கு இதெல்லாம் நாமளும் பார்க்க தானே போகிறோம், எப்படி எப்படியெல்லாம் நடிக்க முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் நடிச்சுன்னு இருக்கா அந்த அஞ்சலி. எதுக்குடா இவளுக்கு இந்த பொழப்பு, மானங்கட்ட பொழப்பு, எப்போ பார்த்தாலும் நடிச்சுன்னு அடுத்தவங்கள ஏமாத்தின்னு. இந்த பொழப்புக்கு என்ன பண்ணலாம் தெரியுமா, இந்த முள் இருக்குல்ல முள், இந்த முள் இது எடுத்து கச் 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 அவள் மூஞ்சில் அவளே குத்தின்னு கம்முன்னு போய் தூங்கிடலாம் ஒரு பக்கம் ஒரே அடியா. என்னென்ன அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சு, இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சிட்டாங்க, இனிமேல் அவன் சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கை என்ன, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், சரி ஓகே நம்ம ஆக்டிங்லாம் நம்ம இன்ட்ரெஸ்ட்டு, நம்மளுக்கு தான் பணம் கொடுத்துட்டாங்களே, இந்த இடத்த விட்டு நம்ம காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்குது. அதை விட்டு போகாமல் சும்மா நொய் நொய் நொயின்னு தொல்லை பிடிச்சின்னு ஒரு பக்கம் உயிராக வாங்குதுங்க.
சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிக் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.